Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ராமசேரி இட்லி கடைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எங்கே இருக்குன்னா கேரளாவில் பாலக்காட்டிலேருந்து ஒரு 6 கிலோமீட்ரு. பாலக்காட்டுக்கு முன்னாடி புதுச்சேரி, புதுச்சேரி இல்லைங்க, புதுச்சேரிங்கிற ஒரு சின்ன வில்லேஜில் தான் ராமசேரின்னு இட்லி. அதாவது இட்லி ரொம்ப பெருசாக இருக்குங்க. இட்லி, அப்புறம் சட்னி, அப்புறம் வந்து வெங்காய சட்னி, கார சட்னி, அப்புறம் பொடி, இட்லி பொடி, அது கோகோனட் ஆயில் கொடுத்து மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கடை தான் ஃபேமஸுங்க. 100 வருட பழமையான ஒரு கடை. அதாவது இங்கே வந்து இட்லி தான் ஒன்று, ஒரு இட்லி மட்டும்தான். இட்லி சட்னி காலையில் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நைட்டு 9 மணி வரைக்கும் இட்லி சட்னி ஆப்பம் இது மட்டும்தான் இருக்குங்க. அந்தளவுக்கு ஒரு ஃபேமஸான கடை தான் ராமசேரி இட்லின்னு சொல்லுவாங்க. நீங்கள் சப்போஸ் கேரளா பாலக்காடு எங்கேயாச்சும் போனீங்கன்னா இந்த கடையில் நீங்கள் போய் ஒரு டைம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வேறு கடைக்கு நீங்கள் போக மாட்டீங்க. என்ன காரணம்னா, நாங்கள் இன்றைக்கி போய் சாப்பிட போகும்போது க்யூவில் நின்றுருந்தோம். அந்த அளவுக்கு கூட்டம். எங்கேருந்து பார்த்தா பூரா பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், திருப்பூர் இருக்கிறவங்க தான் இங்கே வந்து இட்லி சாப்பிட்டாங்க. இன்றைக்கி மீன் குளத்து பகவதி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேங்க. போயிட்டு வந்துட்டு காலையில் டிஃபன் இந்த கடையில் போய் சாப்பிட்லான்ட்டு போனால் ஃபுல்லாக காரு தான். கிட்டத்தட்ட 10 காரு 15 காரு பூரா ஃபேமிலியாக தான் இந்த கடையில் வந்து சாப்பிட்டுருக்குறாங்க. அவ்வளோ ஒரு ஃபேமஸ்ஸு. 100 வருட பழமையான ஒரு கடை தான் இதுங்க. நீங்கள் வந்து ஆல்ரெடி யூடியூப்பில் ராமசேரி இட்லி, ராமசேரி இட்லின்னு நீங்கள் அடிச்சிங்கன்னா இதை பற்றி தெரியுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி ஆப்பம் மாதிரி இருக்குங்க, ரொம்ப பெருசாக. ஒரு செட்டு பார்த்தீங்கன்னா 15 ரூபா. ரெண்டு இட்லி 30 ரூபா. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. 4 செட்டு 5 செட்டு தாராளமாக நீங்கள் சாப்பிடுவீங்க. ஆனால் இட்லி தான் இந்த கடையோட பிரதானம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சிம்பிளாக வீட்டில் அதுக்குள்ளே ஹோட்டலை வச்சு தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ராமசேரி இட்லிங்கிறது நல்லா ஃபேமஸ். பாருங்க எவ்வளோ லைன் நின்றுக்கிறாங்க பாருங்க, எவ்வளோ ஒரு கூட்டம்னு பாருங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டுக்கு வேண்டி இந்த கடைக்கு வந்துக்கிறாங்க. எல்லாமே காரில் தான் வந்துருக்குறாங்க. ஆனால் கடை பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன கடை தான். அந்த சின்ன கடையாக இருந்தாலுமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. ராமசேரி இட்லி, இட்லி சட்னி, வெங்காய சட்னி, அப்புறம் பொடி எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் சூடாக உளுந்து போண்டா ஒன்று இருக்குங்க. இதை விலைப்பட்டியல் ராமசேரி இட்லி. இது ஒரு குக்கிங் சம்மந்தமான வீடியோ தான், ஃபுட்டு சம்மந்தமான வீடியோ. அதை பார்த்து ரசிங்க, தாராளமாக பார்த்து ரசிக்கலாம். ராமசேரி இட்லினா கேரளாவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. அது பாலக்காட்டில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. நீங்கள் போய் ஒரு தடவை சாப்பிட்டு நல்லா ருசியை பார்த்துட்டு வரலாம்.